முதலில் தலைப்புச் செய்திகள். அநுரவின் முதலாவது அமைச்சரவை தீர்மானங்கள் வெளியாகின. இரத்தாகின்றதா எம்.பி.க்களின் சலுகைகள்? நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய சாரதிகள். இந்தியாவிலிருந்து மீண்டும் தரமற்ற மருந்துகள் இறக்குமதி என குற்றச்சாட்டு. இலங்கை பாராளுமன்ற தேர்தல் அரச ஊழியர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. காணிகளை விற்று வாழ்கின்றேன் என்கிறார் சந்திரிகா. ரணிலால் வழங்கப்பட்ட 300 மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் ஜனாதிபதி அனுர அதிரடி நடவடிக்கை. இலங்கைக்குள் புகுந்துள்ள வெளிநாட்டவர்கள் பாரிய சதி நடவடிக்கை என விசாரணையில் தகவல்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius.
இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்கள் வெளியாகியுள்ளன. இந்த தீர்மானங்களை அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அறிவித்தார்.
අභිනව ජනාධිපති අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමාගේ නව කැබිනට් මණ්ඩලයේ ඊයේ හවස රැස් වුණා. ඒ කැබිනට් මණ්ඩලයේ විශේෂ තීන්දුව කීපයක් ගත්තා.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் அனைத்து வசதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்கு குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்துக்கு அமைய இந்த அமைச்சரவை யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொது தேர்தலுக்காக 11 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஏற்கனவே 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 6 பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கை தொடர்பில் இலங்கை விஜயம் செய்யவுள்ள IMF அதிகாரிகளுடன் இலங்கை அரசாங்கம் கலந்துரையாடாது. எனினும் கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஆராய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து பாராளுமன்றில் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு லக்ஷ்மண் நிபுணாராச்சியை நியமிக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதே நேரம் குடிவரவு குடியகல்வு பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகமாக PMD Nilusha பாலசூரியவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேபோன்று இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் துமிந்த அலங்கமுவ மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அனில் பெர்னாண்டோ ஆகியோரை ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர்களாக நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதே நேரம் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக HSK பண்டாரவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக கடமையாற்றிய தினித் சிந்தக கருணாரத்ன பதவி விலகியதால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஈஸ்டர் தின தாக்குதல், பிணைமுறி மோசடி போன்ற சம்பவங்கள் தொடர்பில் மீள் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. விரைவில் விசாரணைகளை நிறைவு செய்யவும் திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளது. இதன்படி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டைன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை 21 ரூபாவினால் குறைத்து 311 ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அதே நேரம் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 283 ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய புதிய விலை 319 ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டைன் 95 ரக பெட்ரோலின் விலை 377 ரூபா என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு ஏற்ப லங்கா IOC நிறுவனமும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை குறைப்புக்கு நிகராக சினோபெக் நிறுவனம் ஒக்டைன் 92 ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளை குறைத்துள்ளது. அதே நேரம் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்று 280 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக சினோபெக் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ඔක්කොම ජාති අඩු වෙනවා. බය වෙන්න දෙයක් නෑ.
තව අඩු වුණොත් ගොඩක් හොඳයි. හැබැයි මේ අඩුවීම සෑහෙන වෙනසක් තේරෙනවා. සාමාන්‍ය ජීවිතේ ජීවත් වෙන මිනිහාගේ රුපියල් 100ක් අඩු වෙනවා කියන්නේ හොඳ ගාණක්, හොඳ රේට් එකක්. ඒ කියන්නේ මෙච්චර වේලස්සනෙන් මෙච්චර ගාණක් අඩු වෙයි කියලා හිතලා බැලුවේ නෑ කවුරුත්.
පෙට්‍රල් අඩු වෙයි කියලාත් හිතනවා. නමුත් මේ මම නම් කියන්නේ ඕනට වඩා අඩු කරන්න යන්නේ නැතුව මේ වෙලාවේ රටේ ස්ථාවරභාවය රැකගන්න හොඳ විදියට ආර්ථිකය කළමනාකරණය කරනවා නම් හොඳයි. අනවශ්‍ය විදියට ගොඩක් අඩු කරන්න ගිහිල්ලා ඉවරලා ප්‍රශ්නයක් ඇති නොවෙන්න මේ යන විදියත් එක්ක තව දේවල් මොනවා හරි අඩුපාඩු තියෙනවා නම් ඒවට දේවල් යොදවන ගමන් පුළුවන් නම් හොඳයි අර ස්ථාවරව පවත්වාගෙන යනවා නම්. ස්තුතියි.
බලමු නේ ඉස්සරහට යන විදියට. හිතනවා වැඩක් වෙයි කියලා ආණ්ඩුවේ. මේකනේ මිනිස්සු බලාපොරොත්තු වෙන ඡන්දෙ දුන්නේ. යන බොහොම ස්තුතියි.
ඉතින් සතුටුයි. කියන්නේ අඩු වෙච්ච එක ගැන.
රුපියල් 20යි නේ? 21යි. ඒකද හොඳයි හොඳයි. මොකද අපිටත් හොඳයි, මිනිස්සුන්ට යන අයර් එකත් අපි අඩු තව අඩු කරන්න පුළුවන්.
இதே நேரம் எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றுபட்ட அமைப்பு, இந்த எரிபொருள் விலை திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்கள் வானத்திலிருந்து அடுப்பில் விழுந்த கதை போல் ஆகிவிட்டது. முன்னாள் அமைச்சர் காஞ்சனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணிலும் இணைந்து முன்னெடுத்த விலை திருத்தம் போன்றே இதுவும் காணப்படுகிறது. இதில் எந்த வேறுபாடும் இல்லை. பெட்ரோலிய நிறுவனம் 11 மில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கும் போதே இவ்வளவு குறைந்த தொகையுடன் விலை திருத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு குறைந்த தரமுடைய எண்ணெய் கொண்டு வந்தவர்தான் பெட்ரோலிய நிறுவனத்தின் தலைவர் ஆக்கப்பட்டுள்ளார். பெட்ரோல் விலை 82 ரூபாவினால் குறைக்கப்பட வாய்ப்புள்ள போதிலும் அது குறைக்கப்படவில்லை என அவர் தெரிவித்தார்.
මේ ඉන්ධන මිල ගසා කෑමේ පසුගිය කංචන රනිල් වික්‍රමසිංහ සූත්‍රයම ක්‍රියාත්මක වන්නේ අවමේ බිලියන 11කට වඩා සුද්ධ ලාභයක් තෙල් සංස්ථාව ලබමින් සිටින මොහොතක.
தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்துகள் நாட்டிற்கு மீண்டும் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் விசேட வைத்திய நிபுணர் சமன் சஞ்சீவ நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். தரமற்ற மருந்து மற்றும் தடுப்பூசிகள் சந்தையில் விநியோகிக்கப்பட்டு மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய சம்பவங்கள் கடந்த காலங்களில் நாட்டில் நிகழ்ந்திருந்தன. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை நடத்தியிருந்த நிலையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் மீண்டும் இந்தியாவிலிருந்து தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது தொடர்பாக தீவிர மற்றும் விரிவான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் திகதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலின் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளது. இந்த பணிகள் எதிர்வரும் 8ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
පාර්ලිමේන්තු මැතිවරණයට අදාළව තැපැල් ඡන්ද අයදුම්පත් භාර ගැනීම ඔක්තෝබර් මාස 1 වෙනි දින සිට 8 වෙනි දින දක්වා සිදු කරනු ලබනවා.
இந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பித்த அனைவரும் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்காக மீண்டும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி தகுதியான அனைத்து விண்ணப்பதாரிகளும் விண்ணப்பங்களை எதிர்வரும் 8ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக தமது மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் கையளிக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்படும் இடங்களில் இருந்தும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் இருந்தும் இலவசமாக கிடைக்கும். இதே நேரம் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் இருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இதே நேரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் அஞ்சல் திணைக்களத்திற்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது. அஞ்சல் வாக்கு பாதுகாப்பு பொதியை கையாளும் முறைமை மற்றும் அதற்குரிய காலப்பகுதி என்பன இதன்போது தீர்மானிக்கப்படவுள்ளது. அத்துடன் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வாக்காளர்களின் வீடுகளுக்கு விநியோகிக்கும் வழிமுறைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பாராளுமன்ற தேர்தலின் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக 10 லட்சம் விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகமா அதிபர் கங்கானி லியனகே தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக 7 லட்சம் விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
මම වලව්වේ තමයි. මං ඉල්ලලා නෙමෙයි වලව්වේ ඉපදුනේ. මං වලව්වේ ඉපදුනා. නමුත්
காணிகளை விற்று வாழ்கின்றேன் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கடந்த கால ஆட்சியில் கோடிக்கணக்கான ரூபா ஒதுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையிலேயே சந்திரிகா பண்டாரநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
රදළ පැලැන්තියෙන් ඒගොල්ලන්ගේ ඉඩම් අක්කර දහස් ගණන් අපෙත් අක්කර 3000ක් රජයට දීලා
தான் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொண்ட போது வங்கிக் கணக்கு மேலதிக பற்று நிலையில் காணப்பட்டது. இதுவரையில் காணிகளை விற்பனை செய்தே வாழ்க்கை நடத்துகின்றேன். அரசாங்கத்திடமிருந்து எனக்கு எதுவும் கிடைக்கப் பெறுவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 9 ஆண்டுகளாக எனது ஓய்வூதியத்தை இடைநிறுத்தியிருந்தார். எம்மிடம் இருப்பதை ஏனையவர்களுக்கு வழங்கியுள்ளோமே தவிர யாருடைய பணத்திலும் நாம் உணவு உண்ணவில்லை. தனது பணியாளர்களுக்கு தாமே சம்பளம் கொடுப்பதாகவும் மின்சார கட்டணம், நீர் கட்டணம் என்பவற்றை தாமே செலுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் அரசாங்கத்தினால் தமக்கு வீடு ஒன்றும் 4 வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கு ஓர் ஜீப்பும் காரும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு 2 வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்களும் தேவை என்றால் அவற்றையும் எடுத்துக்கொள்ளட்டும் எனவும் பஸ்ஸில் பயணம் செய்வதை தாம் வெட்கமாக கருதவில்லை எனவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
කාර් හතරක් තියෙනවා. ඒවත් ඕනනම් ගත්තාවේ. පස්සේ කියන්න මට කිසි ලැජ්ජාවක් නෑ. මගේ වාහනේ කැඩුණා.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட 300 மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை உடனடியாக ரத்து செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை முறையற்ற விதத்தில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்ற முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட நபர்களின் பெயர் விவரங்களையும் தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணித்துள்ளார். சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்களை பிரதேச செயலக மட்டத்தில் இனங்கண்டு அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பஸ் கட்டணத்தை 4 வீதத்தால் குறைக்க முடியும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 28 ரூபாவாக உள்ள குறைந்தபட்ச பஸ் கட்டணத்தை 25 ரூபாவாக குறைக்க முடியும் என அதன் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
විශේෂයෙන්ම අපි දන්නවා ගිය මාසෙත් ඩීසල් ලීටරයක මිල රුපියල් 10කින් පහත වැටුණා. මේ මාසේ රුපියල් 24කින් පහත වැටුණා. අනුව රුපියල් 34ක අඩුවීමක් තිබෙනවා.
கடந்த கட்டண திருத்தத்தின் போது ஒக்டேன் டீசல் விலை 11 ரூபாவினாலும் இன்றைய நிலவரப்படி 24 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதால் பஸ் கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க சாத்தியமில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பெட்ரோலின் விலை 300 ரூபாவுக்கு மேல் குறைக்கப்பட்டால் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
අපි සූදානම් කුලී ත්‍රිරෝද මගී ප්‍රවාහනය ගාස්තු අඩු විතරක් නෙමෙයි, ගුණාත්මභාවයෙන් ඉහළ ත්‍රිරෝද මගී ප්‍රවාහන සේවයක් ස්ථාපිත කරන්න. මේ තියෙන ක්‍රමයටම නම් ඉස්සරහට යන්නේ පෙට්‍රල් නිකන් දුන්නත් ගාස්තු වෙනසක් වෙන්නේ නැහැ.
பறிக்கப்பட்ட தனது பிரஜா உரிமையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீள வழங்க வேண்டும் என ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்கினார், எனினும் எனது வாய் பூட்டப்பட்டுள்ளது, அரசியலில் ஈடுபட எனக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோருக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள் திருத்தப் பணிகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளை அறிவுறுத்தினார். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 கேள்விகள் அன்றி 8 கேள்விகள் பரீட்சைக்கு முன்பாகவே வெளியாகி இருந்ததாகவும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காப்போத்தா சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களை Facebook பக்கத்தில் வெளியிடும் போது அவதானமாக இருக்குமாறு குருநாகல் பிரிவு கல்வி பணிப்பாளர் விபுலி விதான பத்திரன பெற்றோருக்கு அறிவித்துள்ளார். பெறுபேறு தாளில் உள்ள பிள்ளைகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் பெயர் ஆகியவற்றை சமூக வலைதளங்களில் இடுவதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் முழு பெயரையும் பகிரங்கப்படுத்துவதன் மூலம் இணையதளத்தில் உலாவும் ஹேக்கர்கள் அந்த தகவலை எளிதாக பெற்று பல்வேறு தவறான செயல்களில் ஈடுபட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைன், பல்கேரியா மற்றும் இந்தியாவில் இருந்து இணைய குற்றவாளிகள் சுற்றுலா பயணிகளாக நாட்டிற்குள் பிரவேசித்து பெருமளவிலான நிதி மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டின் வங்கி முறைமை வீழ்ச்சியடையக்கூடும் என குற்றப்புலனாய்வு பிரிவின் இணைய ஊடுருவல் விசேட புலனாய்வு பிரிவு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே முன்னிலையில் நேற்று தெரிவித்துள்ளது. இணைய மோசடிகள் காரணமாக இலங்கையின் வங்கி முறைமை மீதான மக்களின் நம்பிக்கை உடைக்கப்படக்கூடும் எனவும் விசேட புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நாட்டிற்கு வருவதற்கு முன்னர் இணையமூடாக நாட்டின் வங்கி முறைமை தொடர்பில் பூரண கண்காணிப்பை மேற்கொண்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை இந்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் இணையமூடாக பண மோசடிகளை செய்வதற்கு அவர்களுக்கு உதவிய நாட்டில் உள்ள சகல நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹங்வெல்ல நெலுவன்துடுவ பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு 8:15 மணியளவில் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். சம்பவத்தில் 55 வயதுடைய நபரே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்பள்ளிக்கு செல்ல மறுத்த தனது மகளை தீக்காயங்களுக்கு உள்ளாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தாய் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கண்டி மேலதிக நீதவான் வாசனா நவரத்ன முன்னிலையில் அவர் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கண்டி நாகஸ்தென்ன பகுதியில் வாடகை வீடொன்றில் தங்கியிருந்த 30 வயதுடைய பெண் ஒருவர் கரண்டியை சூடாக்கி தனது மகளின் உடலில் தீக்காயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த சிறுமி கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சிறுமியின் உடலில் பல இடங்களில் தீக்காயங்கள் காணப்படுவதாகவும் போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர்.
முறையான அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டு வேலை வழங்குவதாக கூறி பணத்தை ஏமாற்றிய 2 பெண்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த 2 பெண்களில் ஒருவர் தென்கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி தலா 5 லட்சமும், மற்றொரு பெண் இத்தாலியில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஒருவரிடம் 15 லட்சம் ரூபாவும் மோசடி செய்துள்ளார். இதற்கமைய உறுதியளித்தபடி வேலை வழங்கப்படவில்லை என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்த 4 முறைப்பாடுகள் தொடர்பில் கண்டியில் வசிக்கும் பெண் ஒருவர் விசாரணை அதிகாரிகளால் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் கண்டி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் 4 வழக்குகளுக்கும் 10 லட்சம் ரூபாய் 2 சரீர பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை 15 லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த மற்றொரு பெண் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் கலகெதர பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கலகெதர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் அவரை அக்டோபர் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபருக்கு எதிரான முறைப்பாடுகள் பணியகத்திற்கு மேலும் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் முறைப்பாடுகளை ஆராய்ந்த பின்னர் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேசத்திற்கு உட்பட்ட பளை பகுதியில் 104 கிலோ கஞ்சாவை ராணுவ புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவினர் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் குறித்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. தென் மாகாணத்திலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தெற்கு திசையில் இருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். லெபனான் மீது தரைவழி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தயாராகி வருகிறது.
காசா முனையில் செயற்பட்டு வரும் ஹமாஸ் போராளிகள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் போராளிகள் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் 117 பணைய கைதிகளை உயிருடன் மீட்டுள்ளது. அதேபோன்று ஹமாஸ் போராளிகளால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்னும் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ளனர். இந்த போரில் காசாவில் ஹமாஸ் போராளிகள் உட்பட 41,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 600க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் போராளிகளுக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவு வழங்கி வருகின்றனர். குறிப்பாக லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ராக்கெட் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமையிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை குண்டுமழை பொழிந்தது. இந்த அதிரடி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அதேபோன்று லெபனானின் தெற்கு பகுதி தலைநகர் பெய்ரூட் உட்பட பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் லெபனான் மீது தரைவழி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இதற்காக லெபனான் எல்லையில் படையினர், இராணுவ டாங்கிகள், ஆயுதங்களை இஸ்ரேல் குறிவைத்து வருகிறது. ஏற்கனவே வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தி உள்ள நிலையில் இஸ்ரேல் தற்போது தரைவழி தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. இதற்காக லெபனானின் தெற்கு பகுதிகளில் உள்ள நகரங்களில் இருந்து வெளியேறும்படி பொதுமக்களுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேவேளை இஸ்ரேல் மீது தொடர்ந்தும் ராக்கெட் ஏவுகணைகளை கொண்டு ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறந்தவர்களின் சடலங்களை எரியூட்டிய சாம்பலிலிருந்து எஞ்சிய உலோகங்களை விற்று ஜப்பானிய நகரங்கள் லாபம் ஈட்டுவதாக அதிர்ச்சியான தகவலை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. ஜப்பானில் வருடந்தோறும் சராசரியாக சுமார் 1.5 மில்லியன் மக்களின் சடலங்கள் எரியூட்டப்படுகின்ற நிலையில் அந்நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் எரியூட்டப்பட்டவர்களின் சாம்பலையும் அதிலிருந்து மிஞ்சிய எலும்புகளையும் மாத்திரமே உறவினர்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆனால் உயிரிழந்தவர்களின் உடலில் அணிந்தும் பொருத்தப்பட்டும் காணப்படுகின்ற தங்கம் உள்ளிட்ட உலோகங்கள் எரியூட்டப்பட்ட சாம்பலில் மிச்சம் இருக்கும். குறிப்பாக தங்களின் பற்களை அடைக்க தங்கம் மற்றும் பலேடியம் உள்ளிட்ட உலோகங்களை மக்கள் பயன்படுத்துவதால் அந்த உலோகங்களின் எச்சங்களும் மற்றும் எலும்புகளில் இம்பிளாட்டாக பொருத்தப்பட்டிருக்கும் டைட்டானியம் உள்ளிட்ட உலோகங்களின் எச்சங்களும் சாம்பலில் அதிகம் மிஞ்சுகின்றன. இந்நிலையில் பல்வேறு ஜப்பானிய நகரங்கள் அதை சேகரித்து விற்று பணமாக்குவதுடன் ஜப்பானில் 97 விதமான மயானங்களை அரசே நடத்துவதால் இதன் மூலம் பெரும் நகரங்கள் அதிக லாபம் சம்பாதிக்கின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் அவ்வகை உலோகங்களை விற்று சுமார் 6.49 பில்லியன் யென் வரை நகரங்கள் சம்பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கியோட்டா நகரம் 303 மில்லியன் யென், யோகோஹாமா நகரம் 233 மில்லியன் யென் மற்றும் நாகோயா நகரம் 225 மில்லியன் யென் சம்பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.